கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களினுடைய கனவு திட்டமான athikadauv avinashi திட்டம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு ஓராண்டு காலத்துக்கு மேலாகிறது. ஆனால் இன்னும் பல பகுதிகளுக்கு அந்த கடைநிலையில் இருக்கின்ற டெய்லண்டுன்னு சொல்லப்படுகிற பல பகுதிகளுக்கு இன்னும் குளம் குட்டைகளுக்கு தண்ணீர் சென்று சேராத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தண்ணீரையே பார்க்காத குளம் குட்டைகள் இன்னும் நிறைய இருக்கின்றன. ஒரு எழுபது சதவீத குட்டைகளுக்கு மட்டுமே இப்பொழுது தண்ணீர் சென்றடைந்திருக்கிறது. எஞ்சியுள்ள குளம் குட்டைகளுக்கு ப்ரெஷர் பத்தலைங்கிறாங்க, பைப் உடஞ்சிருதுங்கிறாங்க, இப்படி ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர அது குறித்தான ஒரு தீவிரமான நடவடிக்கை எடுத்து அந்த கடைகோட்டில் இருக்கிற பகுதிகளுக்கு இன்னும் தண்ணீர் செல்லவில்லை. ஆகவே மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த இந்த athikadauv திட்டம் இந்த கடைகோடியில் இருக்கின்ற குளம் குட்டைகளில் இருக்க சார்ந்து இருக்கின்ற மக்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாகவே இருக்கிறது. ஆகவே தமிழக அரசு இது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுத்து எல்என்டி நிறுவனத்தையும் பொதுப்பணித்துறையையும் தீவிரமாக இந்த விஷயத்தில் ஆட்படுத்தி இந்த பகுதிகளுக்கு தண்ணீர் செல்வதற்கு உடனடியாக ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இது குறித்து அதிகாரிகளும் எல்என்டி நிறுவனமும் மிகுந்த மெத்தன போக்கை கடைபிடிப்பதாக நாங்கள் அறிகிறோம். ஏன்னா தண்ணீர் போகிறதே ஒரு எழுபது நாளைக்கு தானேங்க. அந்த எழுபது நாளில் போகிற அந்த எக்ஸஸ் வாட்டரை வந்து எடுத்து இந்த லேக்ஸ் அண்ட் பாண்ட்ஸில் நிரப்பணுங்கிறது அந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். இப்போ தண்ணி போகிற காலகட்டங்களில் இவங்க எல்லாம் இப்படி ரொம்ப மெத்தனமாக இருந்தாங்கன்னா தண்ணியும் போயிடும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு நாங்கள் எல்லாரும் வெறும் குட்டையும் குளத்தையும் பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். இப்போ தண்ணீர் வந்து ஏன் இந்த குளம் குட்டைகளுக்கு இந்த டெய்ல் எண்டில் வந்து சேரல அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் எல்லா மோட்டரையும் ஓட்ட முடியல ஒரே அட்டன் டைமில், அதுக்கு ப்ரெஷர் பத்தல அப்படிங்கிறாங்க. அந்த ப்ரெஷர் குறிப்பிட்ட ப்ரெஷர் வந்தால் தான் அந்த டெய்ல் எண்டில் இருக்கிற குளங்குட்டைகளுக்கு போய் சேரும் அப்படிங்கிறாங்க. அது காரணம் வந்து இடையில ரோடு போடுற பணிகள் நடக்குது, ஈபியில் குழி தோண்டிடுறாங்க, அல்லது ஊராட்சிகளில் தண்ணீர் பைப் போடுறதுக்காக குழிகள் தோண்டி டேமேஜ் பண்ணிடுறாங்க. இப்படி பல காரணங்களாக அங்கங்கே டேமேஜ் ஆகுது. அந்த டேமேஜை சரி பண்ணுறதுக்கு எங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. அதனால் இந்த எல்லா மோட்டரையும் ஓட்டி எங்களால் கொண்டு வந்து சேர்த்த முடியல அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய திட்டம். இதுக்காக நிறைய பல ரெண்டாயிரம் கோடிக்கு பக்கமாக அரசு செலவழிச்சிருக்குது. இத்தனையும் வச்சுட்டு எல்என்டி நிறுவனம் ஐந்து ஆண்டுகளுக்கு அந்த டிபிஓடி முறையில் தான் இதை செயல்படுத்தியிருக்கிறாங்க. Design, build, operate and maintenance அப்படிங்கிற மாதிரி டிபிஓடிங்கிறது அதை இன்னும் டிரான்ஸ்ஃபர். இது வந்து இன்னும் வந்து அதை இவ்வளவு மெத்தனமாக இருக்கிறது சரியா இல்லைங்க. அதனால் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து இதையெல்லாம் பார்க்க வேண்டியது அதிகாரிகளுடைய பொறுப்பு. தமிழ்நாட்டில் இந்த லிஃப்டிங் இரிகேஷனில் இது ஒரு முதன்மையான திட்டமாக, முதல் திட்டமாக இருக்குதுன்னு நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு திட்டம் எங்கேயும் அது athikadauv avinashi திட்டம் போன்று கீழிருந்து மோட்டார் மூலமாக மேலேற்றி இந்த மேட்டு பகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு வர திட்டத்தை வந்து இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு எங்கேயும் செயல்படுத்தலை. இவங்க வந்து அந்த பைப் கனெக்ஷன் போடுறதுல வந்து அங்கங்கே ஃபுல் ப்ரெஷர் கொடுக்கும்போது அது உடஞ்சிருது. ஆக அதுக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது அதிகாரிகள் எடுக்கணும். அதே மாதிரி இந்த pipe line, Athikadavu pipe line எங்கெங்கே போகுதுங்கிறதுக்கான மார்க்கிங் இருக்கணும். அப்போ தான் அதை தோண்டாமல் இருப்பாங்க, டேமேஜ் பண்ணாமல் இருப்பாங்க. அந்தந்த ஊராட்சிகளுக்கு அந்த பைப் லைனுடைய மேப்பை வந்து அவங்க கொடுக்கணும்.
athikadauv avinashi திட்ட பைப் லைன் வந்து இந்த வழியாக தான் போகுது அப்படிங்கிறத அந்த ஊராட்சிகளுக்கு தெரிவிக்கணும். அந்த மேப் அவங்ககிட்ட இருந்தால் தான் அதை அவங்க அடுத்தவங்க பைப் லைன் போடும்போது அதை பார்த்து போட முடியும். அதே மாதிரி ஹைவேஸ்க்கு அதை கொடுக்கணும். இப்படி இதெல்லாம் எதுவுமே செய்யாத இவங்க பாட்டுக்கு தோண்டி பைப்பு போட்டாங்க. இப்போ அங்கோடையுது இங்கோடையுதுன்னா இதுக்கு வந்து அதிகாரிகள் தான் பொறுப்பேற்றுக்கணும்.
இப்போ நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா athikadauv வந்து அன்னூர்லேருந்து வடக்கு வரும்போது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் வருதுங்க. அதுலேருந்து அந்த பக்கம் உங்களை எங்களுக்கு இன்னும் ஒரு ஏழு கிலோமீட்டர் அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி வந்து சேரல. எங்களுக்கு பெரிய குளம் அக்கறை செங்கப்பள்ளியில் வையாளி வளையம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு ஏக்கரா இருக்குங்க. அந்த குளத்துக்கு தண்ணியே வந்து சேரலைங்க, இது வரைக்கும் வரல. அதே மாதிரி கரியாக்கவுனூரில் ஒரு புளியங்குட்டை அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு குளம் இருக்குங்க. அதுக்கு வருது தண்ணி ரொம்ப கம்மியாக வச்சுருக்கிறாங்க. பட் அதில் இன்னொரு இது அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் பொதுமக்கள் எதிர்பார்க்கறது வந்து விவசாயிகளாக எதிர்பார்க்கறது அதுக்கு வந்து தூர் வாரணுங்க. அப்போ தான் தண்ணி வந்து சேமித்து வைக்க முடியும். அது சும்மா மேட்டாங்காடு மாதிரி இருக்குது. அப்படியே தண்ணி வந்தாலும் கூட அது நிறுத்தினோம்னா ஒரு பத்தே நாளில் காணாமல் போயிடும். அதனால் பெருசாக பிரயோஜனம் இல்லை. அரசு இந்த மாதிரி குளத்துகளையுமே கணக்கெடுத்து எந்த குளம் தண்ணி வந்தாலும் அது விவசாயிகளுக்கு பிரயோஜனம் படுற மாதிரி ஏதாவது தூர்வாரக்கும் ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோங்க. அன்னூர் வடக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா குப்பனூருங்க, புகழூர், அக்கறை சங்கப்பள்ளி, குப்பை வளையம், இதெல்லாம் இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி வராமல் இருக்குங்க. கணுவுக்கரை, ஆம்பூதியில் சில குட்டைகளுக்கு வருதுங்க, சில குட்டைகளுக்கு வர்றதில்லைங்க. இதெல்லாம் வந்து இன்னும் தண்ணி சுத்தமாக வராமல் இருக்குது. நாங்கள் வந்து இந்த இப்போ கடைசி பாயிண்ட்டு குன்னத்தூராம்பாளையம் அதிகாரிகளையும் கூட போய் இப்போ சந்திச்சுட்டு வந்தாங்க. போன மாதம் ஒரு மாதத்துக்கு முன்னால் போய் சந்திச்சுட்டு வந்தோம். அக்கறை செங்கப்பள்ளியில் அந்த கடைசியில் ஒரு ரெண்டு நான் சொல்கிற அந்த வையாளி வளை குளம் இதுக்கெல்லாம் வந்து ட்ரையலுக்கே தண்ணி வரலைங்க. அதே மாதிரி கணுவுக்கரையில் ஒரு ரெண்டு மூணு நாலு குளத்துக்கு ட்ரையலுக்கே தண்ணி வரலிங்க. புகழூரில் வரலிங்க. ஆம்பூதியில் ஒரு மூணு குளத்துக்கு தண்ணி வரலிங்க, ட்ரையலுக்கே வரலிங்க.
கிட்டத்தட்ட இந்த அத்திக்கடவுக்கு வந்து இரண்டு மூன்று முறை மொட்டை அடிக்கும் போகிற இடத்துல கலந்துருக்கிறோம். நடைபயணம், பைக் பேரணி எல்லாத்துலேயும் கலந்துருக்குறோம் நாங்கள். ஏதாவது ஒரு வழியில் எங்களுக்கு ஒரு athikadauv கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்திட்டாங்க. ஆனால் கொண்டு வந்த பின்னாடி என்ன ஆகுதுங்கன்னா, இப்போது எல்என்டி குரூப் வந்து ஆறு டீம் தான் இருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி நானூறு குட்டை இருக்குதுங்க. வெறும் ஆறு டீம் தான் இருக்காங்க. அந்த ஆறு டீம்னால அவங்களால நிர்வாகம் பண்ண முடியறது இல்லைங்க. கிட்டத்தட்ட ஆறு பம்ப் ஓடுனா தான் எல்லா குட்டைகளுக்கும் தண்ணி விடணும்னு சொல்கிற சொல்கிறாங்க. ஆனால் ஆறு பம்பு ஓட்டுறதே இல்லைங்க. நாலு பம்பு, மூணு பம்பு, நாலு, அஞ்சு, அதுக்கு மேலே ஓட்டுறது இல்லைங்க. இங்கே குன்னத்தூர் அம்பாம்பாளையத்தில் வந்து ஆறாவது pump ஹவுஸுங்க எங்களது, எங்கள் பகுதியை சேர்ந்தது. ஆறாவது pump ஹவுஸில் வந்து நாலு பம்பு தொடர்ந்து ஓடணுங்க. ஆனால் நாலு பம்பு ஓடவே கிடையாதுங்க. இது வரைக்கும் மூணு பம்பு ரெண்டு பம்பு மட்டும்தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. போய் கேட்டால் அதிகாரிகிட்ட கேட்டேன்னா ப்ரெஷர் இல்லை, எங்களுக்கு தண்ணியினுடைய ப்ரெஷர் கிடைக்கிறதில்ல, அங்கிருந்தே வர்றதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மொத்தமாக ஆறு பம்ப் ஹவுஸுக்கும் சேர்ந்து வெறும் ஆறு டீம் தான் கொடுத்துருக்குறாங்க. டீமை வந்து இன்னொரு பத்து டீமை பன்னெண்டு டீமை அதிகப்படுத்தினாங்கன்னா வேணால் இது கொஞ்சம் சீ சீக்கிரமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க.